ஒட்டி தான் கொஞ்சம் மலிவா இருக்கு. கிலோ நூறுரூவா போகுது ஒரு கிலோ ஒட்டி எங்கட சந்தை.
நூறு மாலை நேர ஒரு மீன் சந்தை வந்து பார்க்க போகிறோம்.
ஒரு
நாலு பேர் நின்று ஒரு வள்ளத்தில் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க.
ஆயிரத்தி இருநூறு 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 ஆயிரத்தி இருநூறு இருநூறு இருநூறு.
ஆயிரத்தி இருநூறு. எவ்வளோ போகுது இது?
இவர் கிலோ ஆயிரம் போகுது.
கிலோ ஆயிரம் ரூபா.
இது ஐயா ஒட்டி இருநூறுவா கிலோ.
கிலோ இருநூறுவாயா? இதா ஒட்டியா? கிலோ இருநூறுவாயா?
ஆமையா, அது ஒட்டி வருது, எக்கச்சக்கமாக வருது, எல்லா உள்ளத்துக்கும் வருது.
என்ன காரணம் மெலிஞ்சிருக்கு? ஆ இப்போ எல்லாம் ஊஹூ, இந்த கொக்கை பாருங்க அப்படிங்கிற சொல்லி நல்ல வடிவா இருக்கு.
ஆயிரம் கிலோ அஞ்சூறு கிலோ ஒன்று.
இங்கே உள்ளுக்கு ஓடி ஓடி தீர இந்த
நூறு ஆயிரத்தி நூறு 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 ஆயிரத்தி நூறு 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 ஆயிரத்தி நூறு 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 நூறு.
பாருங்க, பிடிச்சு விட்ட மீனை வந்து கூறணும். ஆ திருக்க மலிவோ
இருக்க பனிதானே வேண்டாம் சனங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஒட்டி எவ்வளோ போகுது?
ஒன்று இருநூறுவா.
இருநூறுவா. நூறுரூவா.
ரெண்டு ஒட்டி ஆயிரத்தி அஞ்சூறு.
இப்படி எவ்வளோ? ஆயிரத்தஞ்சு ரூபாயா? இறால் எவ்வளோ போகுது?
நாலு வந்து ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ரூபா. எவ்வளோ ரெண்டு வட்டா எடுக்குங்க?
ரெண்டு வடை கிலோவுக்கு நூறு.
கிலோவுக்கு நூறுரூவா. திருப்பியும் வந்து கூட போயினோம். இந்த முழுக்க வந்து பாருங்க, ஒட்டி தான் இருக்கு. ஒட்டி
மாலை நேரம் கொஞ்சம் மலிவா இருக்கு மீன்கள்.
மலிவா இன்றைக்கு.
பின்னேரத்தில் மலிவு தான்.
ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடல் சார்ந்த இடம் பாருங்க. ஒரு கடல் சார்ந்த இடத்துல வந்து நிற்கிறோம். எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் சாவக்கட்டு துறைமுகம் அந்த கடற்கரை பரப்பில் வந்து நிற்கிறோம். இன்றைய நாளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில் மாலை நேர ஒரு மீன் சந்தை வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக நீண்ட நாளாச்சு இந்த மீன் சந்தைகள் எல்லாம் வந்து பார்த்து, கடற்கரை எல்லாம் வந்து பார்த்து நீண்ட நாளாச்சு. உண்மையிலே வந்து காலையிலே வரும்னு பார்த்தோன்னா காலையில் கொஞ்சம் வர முடியாமல் போச்சு. இப்போ இன்றைக்கு மாலை நேரத்தில் வந்து எப்படி இருக்குது, என்ன நாள் வரலன்னு சொல்லி போட்டு இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல நாங்களும் இந்த கடற்கரை பரப்பை வந்து பார்ப்போம் எப்படி இருக்குது. இந்த சூரியன் மறை நேரத்தில் வந்து வானம், இந்த கடற்கரை கடல் சார்ந்த இடங்கள் வந்து அவ்வளவு அழகாக இருக்குது. அதுக்கு பிறகு நாங்கள் முன்னுக்கு வந்து ரோட்டோரமாக வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேர மீன் சந்தை இருக்குது. இன்றைக்கு மீன், இறால், நண்டு, கனவை எல்லாம் வந்து என்னென்ன விலை விற்குதுன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக வந்து காட்டுறேன். இன்றைக்கு வந்து பாருங்க, நீண்ட நாட்களுக்கு அப்புறமா நாங்கள் இந்த சந்தை பரப்பில் வந்து நிற்கிறோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு அஞ்சு மணிக்கிட்ட இருக்கும். இப்போ இதில் வந்து இந்த நிறைய பேர் இந்த மீன் பிடித்த வலைகள் எல்லாம் வந்து கொண்டு வந்து வந்து இறக்கி கொண்டு நிற்கிறாங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து மீன் பிடிக்கிற வலைகள் எல்லாம் இப்போ தான் வந்து இறக்கி வச்சாங்க. அங்கெல்லாம் வந்து பாருங்கள், அந்த அண்ணாக்கள் எல்லாம் வந்து இந்த வலைகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அதில் வந்து நூல் போட்டு தைப்பினம் பாருங்கள். இருந்து அந்த அண்ணையெல்லாம் வந்து தச்சு கொண்டு வைக்கிறோம். ஏண்டா இரவில் வந்து மீன் பிடிக்க போகிறவங்க. இங்கால வந்து பாருங்கள் எவ்வளவு வள்ளங்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல நிற்குதுன்னு சொல்லி பாருங்கள். இங்கே பாருங்க கொக்கு, இங்கே பாருங்க கொக்குகள் எல்லாம் வந்து நிறைய நிற்கும். நல்லா அழகாக இருக்கு. இங்கே பாருங்க எப்படி நிற்கிறேன் பாருங்க இவர். வாவ், நல்லா இருக்குல்ல? அப்படியே இங்கால கொக்கு காகம் எல்லாமே இந்த பக்கத்தில். இதெல்லாம் பாருங்கள், இந்த வள்ளங்கள் எவ்வளோ வள்ளங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதில் எல்லாம் இந்த வலைகள் எல்லாம் வந்து இப்போவே வந்து ஏற்றுறாங்க. மீன்பிடி இரவு நேர மீன் பிடிக்க வந்து போகிறதுக்காக. இதில் வந்து பாருங்கள், ஒரு அண்ணா வந்து மீன் பிடிச்சிட்டு வந்து எல்லாம் வந்து ஒதுக்கி கொண்டிருக்கிறார். இப்போ மாலை நேரத்தில் வந்து இதில் விற்கிறதுக்காண்டி. இல்லை பாருங்கள், மீனெல்லாம் கிடக்குது. இப்படி இங்கால இங்கால பாருங்கள், இந்த கடற்கரை பரப்பில் நிற்கிறோம். இதில் வந்து இந்த வள்ளத்தில் வந்து வலைகள் எல்லாம் வந்து அண்ணாங்களை வந்து ஏற்றினோம். அதில் வந்து பாருங்கள், தூரத்தில் வந்து ஒரு நாலு பேர் நின்று ஒரு வள்ளத்தில் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. நல்லா இருக்குல்ல? மாலை நேரம் சூரியன் மறைகிற நேரத்தில் அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதுவும் வந்து அந்த இயந்திரத்தினுடைய உதவியை வந்து பயன்படுத்தாமல் கைகள்னால அந்த தடியை வச்சு தள்ளி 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 தள்ளின்னு வராங்க பாருங்க. வா, அப்படி இங்கே பாருங்க, இங்கே வந்து சூரியன் வந்து மெல்ல மெல்ல மறையுது. இங்கேயும் வந்து பாருங்க, ஒரு வள்ளத்தில் ஒரு அண்ணா ஒரு ஆள் நிற்கிறார் தனியே. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க அந்த கடற்பரப்பு. அப்பா சூப்பராக இருக்கு. ஓகே, இங்கே பாருங்க, ஊ இந்த கொக்கை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல வடிவாக இருக்கு. இந்த காகம் நிற்காது, காகம் ஓடியும். இந்த நிற்கிது காகம். நல்ல வடிவாக இருக்கு என்ன. ஓகே, இங்கே இருங்க. இவர் மீன் சாப்பிட வந்தீங்களா? இதில் வந்து சாப்பாடு போட்டிருக்கீங்கன்னா எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறார். இப்படியே நாங்கள் வந்து முன்னுக்கு வந்து போவோம். போய் விலை நிலவரங்களை வந்து பார்ப்போம். இந்த இடங்களை முறுக்க அப்படியே வந்து பார்ப்போம். எல்லாருமே வந்து இந்த வேலைகள் வந்து பின்னுறது இந்த மாதிரியான வேலைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்குது. நிறைய நாளுக்கு அப்புறமா வர எனக்கும் வந்து பார்க்க ஆசையாக தான் இருக்குது. பார்ப்போம் இங்கால எல்லாம் வந்து போய். இங்கே பாருங்க, இந்த வலைகள் எல்லாம் வந்து அறந்த வலைகள் எல்லாம் வந்து தச்சு கொண்டிருக்கணும். இந்த நூல் எல்லாம் போட்டு தச்சு கொண்டிருக்கணும். அதிகமானாக்கள் இந்த எப்படியும் இந்த மீன்கள் வந்து பிடிக்கல, நண்டு இதெல்லாம் வந்து வரும். அதில் வந்து இந்த வலைகள் வந்து அறுத்துடும். சில வலை வலை வேறு வேறு வலைகள் வந்து ஒண்டா மாட்டு படைக்க, சில வலைகளை எடுபடைக்க அறுந்துடும். இதில் வந்து நிறைய பேர் தச்சு கொண்டிருக்கிறாங்க. இங்கே சிலர் இந்த வள்ளத்துக்கு போட்டுற இன்ஜின் இங்கே பாருங்க, தனியை வந்து காட்டி வச்சிருக்கு. இது இல்லைண்டா இயக்கவே இல்லாது. இங்கே வந்து இந்த தடியல் வந்து பாருங்க, பட்டாவில் வந்து தடி கொண்டு வந்து இந்த போட்டில் வந்து ஏற்றுற. இங்கே பாருங்க, ரெண்டு போட்டில் வந்து தடியல் எல்லாம் வந்து ஏற்றிக்கணும் பாருங்க. ரெண்டு போட் ஃபுல்லாக வந்து தடி தான் வந்துருக்குது. இப்போ தான் வந்து ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. இந்தா இந்த பட்டாலாம் வந்து கொண்டு வந்தவங்க.
விலைகள் எல்லாம் வந்து ஏற்றணும். இறால் விலைகள், இந்த தடியெல்லாம் வந்து ஏற்றுற கடலுக்கு நடுவில் வந்து கொண்டே இறால் விலைகள் வந்து போடுறது. இதுக்காண்டி தான் வந்து இந்த தடிகள் எல்லாம் வந்து பயன்படுத்துறது. இங்கே பாருங்க,
நூறு ஆயிரத்தி நூறு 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 ஆயிரத்தி நூறு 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 ஆயிரத்தி நூறு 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 ஆயிரத்தி நூறு விடப்பறன் ஆயிரத்தி நூறு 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 நூறு
இங்கே பாருங்க, பிடிச்சி கொண்ட மீனை வந்து கூறணும். ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு வந்து போயிருக்கு பாருங்க. இதே வந்து ஒரு வியாபாரி தான் இதில் வந்து எடுத்துக்கணும். இங்கே பாருங்க, திருப்பியும் வந்து கூற போயினோம். இதில் முழுக்க வந்து பாருங்க ஒட்டி தான் இருக்கு, ஒட்டி.
அப்படியே அப்படியே ஏழு ஆயிரம் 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 நூறு நூறு நூறு
ஆனா மீனுக்கு ஒட்டிக்கா உடனடி வா.
ஆயிரம் பாருங்க, ஆயிரத்தி நூறு,
நூறு ஆயிரத்தி இருநூறு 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 ஒல்லுன ஆயிரத்தி இருநூறு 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 ஆயிரத்தி இருநூறு இருநூறு முந்நூறு முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு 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 ஆயிரத்தி நானூறு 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 ஆயிரத்தி அஞ்சூறு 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 அறுநூறு அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு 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 எழுநூறு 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 ஆயிரத்தி எழுநூறு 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 எண்ணூறு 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 ஆயிரத்தி எண்ணூறு எண்ணூறு விடப்பறன் ஆயிரத்தி எண்ணூறு எண்ணூறு வேணாம்.
ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறுவா வந்து இப்போ கேட்டிருக்கணும். முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி எழுநூறுவா, ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூறுவாய்க்கு வந்து எடுத்துக்கணும். வந்து பாருங்க, இந்த ஐயா எடுத்துக்க, வியாபாரி தான் எடுத்துக்கார், இவர் தான் எடுத்துக்கார். பாருங்க, நல்ல பெரிய கருப்பு நண்டெல்லாம் வந்து வச்சுக்கணும். இவர் வந்து ஓட பார்க்குறார். ஒரு கால் ஆளு கேட்கவே ஒரு கால் இல்லை. இங்கே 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 வேற
எல்லாரும் கொஞ்சம் கட்டுப்பாடு
காட்டுப்பாடு. டேய் வாடா, டேய் வா, டேய் இங்கே இங்கே.
நண்டுக்கா சரியான
ஓ இவ்வளோ நண்டும் பேச இருக்குது. இவர் மட்டும்தான் கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் உள்ளுக்கு ஓடி ஓடி திரியிறார். இவர் ரெண்டு கறி வைக்கத்தான் போகணும் போட கண்டைக்கு கறி வைக்கத்தான் போகணும். இங்கே பாருங்க, ரெண்டு சைஸில் வந்து பாருங்க, இவ்வளோ பெரிய சைஸ் உண்டு. அப்பா இவர் பாருங்க, கேமக்கணும் நினைக்கிறேன். இந்த நீங்களை பாருங்க, வெளியில் வந்து எல்லாருமே வந்து மீன்கள் எல்லாம் வச்சு விற்று வந்திருக்கணும். நண்பன் வணக்கம்.
ஓ வணக்கம்.
என்ன மாதிரி இன்றைக்கு மீன் விலைகளை என்ன மாதிரி போகுது?
வாங்க.
மாலை நேரம்
மாலை நேரம் கொஞ்சம் மலிவாக இருக்குது மீன்கள்.
மலிவா இன்றைக்கு என்ன மாதிரி என்னென்ன மீன் என்னென்ன விலை போகுது இன்றைக்கு?
பின்னேரத்தில் மலிவு தான் இங்கே வந்தாலே வேண்டாம். ஆனால் பாலை இதெல்லாம் முப்பது வந்து உயிரோட இருக்குது மீன்.
ஆ
ஓ பாலை மீன் அகாலி கயல் மீன் பாலை மீனும் இப்படியே முந்நூறுவாங்களா?
பால் எவ்வளோ இது? முந்நூறு எவ்வளோ இது?
ம் இது அகாலி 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 அப்படி அஞ்சூறுவாங்களா?
கயல்லாண்ணா கலையா சிறையா அகலியா? அகலி எவ்வளோ இப்போ போகுது? அஞ்சூறுரூவா. எத்தனை மீன் விற்கிறீர்கள் இப்போ இதுக்குள்ள?
ம் அஞ்சு.
அஞ்சு மீன்.
என்ன கிலோ கணக்கு அப்படியா? இல்லாட்டி
எப்படினாலும் இந்த கிலோண்டா முந்நூறுரூவா ஒரு கிலோ.
கிலோ வேண்டாம் முந்நூறுவாயோ? ஆ right right. இது இந்த பெரிய மீன் ஒன்று எப்படி எவ்வளோ ஆகுது? எவ்வளோ?
அது கை மீன் அது ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ரூபாய் என்ன?
ஆ ஓ ரெண்டு கிலோ வராது.
எத்தனை ரெண்டு கிலோ கிட்ட இருக்குமே? ரெண்டு பேரும் என்ன?
ம் சூடோ கொஞ்சம் தான் இருக்கு.
அந்த இது என்ன சூடாக கொஞ்சம் தான் கிடக்கு போடாக்கா?
சூடோ கொழும்புலாம் வெளியால் அப்போ அங்கே அடிக்கிறாங்க நானூறுரூவாய்க்கு.
திருக்க எவ்வளோ இருக்கு?
திருக்கு அப்படி அஞ்சூறுரூவா.
இது இந்த மூன்று நாலு இருக்கு.
ஓ ஃபுல்லாக இல்லை இல்லை
ஆ திருக்க மலிவோ
திருக்க பனி தானே வேண்டாம் அது சனங்க.
வேண்டாம் வேண்டாம் வேணாம். Right right right. இது என்ன முரல் எவ்வளோ?
முரல் முரலை மூறாகும்.
ஒரு எவ்வளோ?
அப்படியே முரலை மூறா அஞ்சு அஞ்சூறுரூவா. அப்படி எங்கே மோசம் நின்று மாட்டாங்க.
அஞ்சூறுரூவா. நண்டு எவ்வளோ ஆகுது?
நண்டு கிலோ ஆயிரம் ஒரு கிலோ.
இது பெரிய நண்டு என்ன?
ஓ
ஆமாம். கிடக்கு போடக்குள்ள மீன்களா? இது எங்க இது எங்க இப்போ பிடிச்ச மீன் எவ்வளோ?
ஓ ஓ இப்போ வந்தது மீன் மீன்
ஆ இது ஆ ரைட் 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 ரைட். நீங்கள் ரைட் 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 ஓகே. கனவா எவ்வளோ ஆகுது?
கனவா ஒரு கிலோ ஆயிரம்.
கிலோ ஆயிரம். அது என்ன விலை? அது ஆயிரத்தி என்ன டிஃப்ரெண்ட்?
அது ஆயிரத்தி இருநூறு. ஆ அது இது ரெண்டு மூசி கனவா.
அது என்ன டிஃப்ரெண்ட்?
இது வந்து சீசனுக்கு தான் படுறது இந்த கனவா.
ஆ ரைட்.
ஓ
அதுக்காண்டி இறால் எவ்வளோ ஒரு இறால்?
வேலை ஆயிரத்தி இருநூறு கிலோ இருநூறு.
ஆயிரத்தி இருநூறு. வெண்டைக்கு எவ்வளோ தானே அப்போ?
ஓ இப்போ இந்த ஒட்டி தான் கொஞ்சம் மேலேயா ஒரு கிலோ நூறுரூவா போகுது.
வேறு ஒன்றும் இல்லை.
ஒரு கிலோ ஒட்டி எங்களோட சந்தையில் ஒரு கிலோ நூறுரூவா போகுது.
நூறுரூவாயோ? உண்மையாவோ?
உண்மையாக சரி ஒரு கிலோ நூறுரூவா போகுது ஒரு kilo.
அஞ்சூறுரூவா நாங்கள் சரி குறைவா? ஆ Right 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 right. எல்லாம் வந்து பாருங்க
விடியா கறிக்கா நல்லா.
நண்பன். என்ன ஒரு விஷயம், இப்போ இங்கே மாலை நேரம் வந்து மீன் வேண்ட வாராக்கள் என்ன டைமுக்குள்ளே இங்கே வரணும்?
ம் இங்கே கூடுதலாக ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே அஞ்சனம் மாறுறது. என்ன வேலையில் முடிச்சு வருவாங்க.
என்ன பின்னேரம் தான், பின்னேரம் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே.
ஓ பின்னேறு எட்டு மணி தட்டு. ம்
அது என்ன ஒவ்வொரு நாளும் இந்த கிழமையில ஏழு நாளும் இருக்குமோ இல்லாட்டி?
ஓ கிளம்பியில் ஏழு நாள் உண்மையாக வெள்ளிக்கு வெள்ளிக்கிழமை.
உண்மையாவோ? சத்தியமா உண்மையாக தான் கேட்குறேன் நான் இதில்.
ஓ உண்மையாக தான் சொல்லு.
ஏன்னா அந்த வீடியோ பார்க்குறாக்கள் வந்து சில பேர் கேட்பினோம் என்ன டைமுகளில் இப்போ வரலாமான்னு சொல்லி, அதுக்கான தான் கேட்குறேண்ணா. சரி,
உண்மையாக ஒவ்வொரு நாள் நடக்கிறது பின்னேறம்.
ஒவ்வொரு நாளும் தான்.
ஓ.
என்ன மாதிரி என்ன விலை நாங்கள் எப்படி போகுது?
பெரிய ஐயா ஒட்டி இருநூறுவா கிலோ.
கிலோ இருநூறுவாயா? இதா ஓட்டியா?
ஒட்டி ஆமையா, அது ஒட்டி வருது, எக்கச்சக்கமாக வருது, எல்லா உள்ளத்துக்கும் வருது.
கிலோ இருநூறுவாயா? என்ன காரணம் மெலிஞ்சிருக்கு? ஆ இப்போ
ஆயிரம் கிலோ அஞ்சூறு கிலோ ஒன்று வருது.
எல்லாம் அப்படி வரோடியா விலை குறைவோ அப்படியே? ஆ ரைட் ரைட். இங்கே எல்லா இடமும் தான்.
இறால் இறால் விலை ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
இறால் எவ்வளோ? இறால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாயோ? அப்போ ஏன்னு இது மட்டும் விலை குறையுது? இல்லை
இது இது பெரிய இறால் விலை ஒரு இறால் இல்லை இப்போ.
இறால் இல்லை வரும்.
அடுத்த அடுத்த மாதம் வரும்.
ஆ ரைட் ரைட்.
அடுத்த மாதம் வரைக்கும் ஆயிரம் ஆயிரத்தி ரூபா போகும் பெரிய.
ஆ நீங்கள் இறாலும் ஒட்டியும் தான் விற்கிறீங்க என்ன? ரெண்டும் தான் விற்கிறீங்க என்ன? ஆ இரண்டும் எடுத்து விற்கிறீங்க. Right right.
ஐயா பிரச்சனை இல்லாத ஆள்.
என்னண்டு விளாங்களா?
அவர் ஒரு பிரச்சனை இல்லாத ஆள். அவரை அவர்
அவர் எடுக்கவா? நீங்கள் உங்களோட எவ்வளோ? நான் இறால் எவ்வளோ
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா போடலாம் ஐயா.
கிலோவா? ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. நண்டு எவ்வளோ? என்ன இப்போ ரெண்டு
நண்டு ஒரு ரெண்டாயிரத்தி இருநூறுவா போடலாம்.
ரெண்டாயிரத்தி இருநூறு. நல்ல நல்ல பெரிய நண்டு தான் என்ன?
மூவாயிரம் ரூபா விற்கணும், நான் குறைச்சி தான் கொடுக்குறேன்.
ஆ இப்போ நீங்கள் இது சும்மா சின்ன சின்னதாக தான் செய்கிறீங்க என்ன?
ஆ
ஆ ரைட் ரைட் ரைட்டு.
வெட்டி வெட்டி எடுங்க.
எவ்வளோ காலமாக செய்கிறீங்களா இது தொழில்?
இது இப்போ ஒரு ஒரு முப்பது வருஷமாச்சு
முப்பது வருஷமாக இதுதான் தொழில். இங்கே தான் இதுதான் தொழில்.
இந்த இந்த தொழில்.
சரி சரி சரி. கடலுக்கெல்லாம் போகிறதோ?
சரி, கடல் கடல் போனால் கடலுக்கே ஆள் முடிஞ்சோம்.
கடலுக்கு போகிற இல்லை, நீங்கள் வாங்கி விற்கிறது.
முட்டு முட்டு தானே உள்ள
ஆ Right right. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி
இந்த எவ்வளோ மாதிரி இருக்கும்?
என்ன எப்படி பிஸ்னஸில் எப்படி போகுது? கண்ணால் அப்புறம் என்ன பாரு, நான் மூணு மாதம் அப்புறம் இங்கே பாருங்க.
ஆறு ஒன்று இருநூறுவா.
என்னமே ஒட்டி எவ்வளோ போகுது? இருநூறுவா? நூறுரூவா
இருநூறுவா.
நண்டு எவ்வளோ உங்கள்கிட்ட? இப்போ நண்டு இப்படி இவ்வளோ ஆயிரத்தஞ்சூறுவா?
நாங்கள் அப்படி ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆ, சின்ன சின்ன நண்டு தான். ஓகே. வேறு என்னடா உங்கள்கிட்ட? எவ்வளோ மீன் எவ்வளோ?
விளம்பினா பால் முட்டை அஞ்சூறு.
பால் மீன் என்ன? ஆ, எவ்வளோ இது?
பால் முட்டை அஞ்சூறு.
எவ்வளோ இது?
அஞ்சூறுவா.
அஞ்சூறுரூவா கிலோ. அஞ்சூறுரூவா.
அப்படி அஞ்சூறு.
ஆ, right right. இப்போ சின்ன சின்னதாக வேண்டி வேண்டி விற்கிறீங்க என்ன? சும்மா சின்ன வியாபாரம் ஒன்று செய்வோம் என்ன? இதோ கம்பெனிக்கு தேவை தானே. ஆ, இது ஆகிட்டு தானே? ஆ, இது என்னதுக்கு? ஆ, நாயலுக்கு காய்ச்சி வைக்கிறதுக்கு. சரி சரி சரி.
அப்படித்தான்.
ஆ, ரைட் ரைட். சரி சரி சரி. இங்கே வேறுங்க. இங்கே அண்ணன் அண்ணன்ட்ட கிடக்குது. அண்ணா எவ்வளோ கனவை?
எது கிலோ ஆயிரத்தி முந்நூறு.
கனவை எவ்வளோ போகுது? இது சின்னண்ணே. இது பெருசு ஆயிரத்தி அஞ்சூறு.
பெருசு ஆயிரத்தி அஞ்சூறு.
பெரிய இறால் என்ன? இறால் எவ்வளோ போகுது?
இறால் பட்ஜெட் ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா. அல்ல பெரிய இறால் என்ன? சூடா எவ்வளோ போகுது? சூடா சூடா நானூறுரூவாயாம்.
சூடா நானூறு கிலோ.
பாருங்க, கொஞ்சம் சின்ன சின்ன சின்னதாக ஏதோ வச்சு விற்கிறேன். இங்கெல்லாம் பாருங்க, இங்கெல்லாம் அந்த பெரிய சாமான் இருக்குது.
அந்த நண்டு
இங்கெல்லாம் வந்து பெரிய சாமான் இருக்குது. அண்ணன் தான் அந்த பெரிய நண்டு இருக்கு.
அவரெல்லாம் ஓடுறாருல அவருக்கு கொஞ்சம் சரியா.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம் சொல்லுங்க.
என்ன மாதிரி வெளியால் எப்படி போகுது மீன் கடை? வெளியால்
ஒட்டி ஒட்டி வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா போகுது கிலோ.
நூறுரூவா, நூற்றம்பது ரூபாய், இருநூறுவாண்டா என்ன கணக்கை படுது போட என்ன கடை இருக்குல்ல
நூற்றி ஐம்பது ரூபா. ம் இது சரியான இந்த மாதம் தான் டீசன். இது இது ஒன்று டீசன்.
சீசன் என்ன? ஆ, ரைட் ரைட் ரைட். இந்த மாதத்தில் படும். Right right. வேறு என்ன நடக்கும் உங்கள்கிட்ட?
வேற என்ன பாறை கிடக்கு, நண்டு கிடக்கு.
இது உங்களோட பாறை எவ்வளோ?
பாறை கிலோ ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறுரூவா. உங்கள்கிட்ட தான் பெரிய பாறை மீன் கடை. இது எவ்வளோ பெரிய? இதோ எத்தனை கிலோ இருக்குது? மூணு கிலோ இருக்குமே.
இது நாலு கிலோ மீன், பத்து கிலோ பேர் எங்களுக்கு.
சீயா நண்டு எவ்வளோ போகுது?
இங்கே அஞ்சு கிலோ உள்ள மீன் கிடக்கு. இங்கே இங்கே அஞ்சு கிலோ உள்ள மீன் கிடக்கு.
ஆ ஆ நண்டு எவ்வளோ இது?
ரெண்டு கிலோ ஆயிரம்.
கிலோ ஆயிரம் ரூபா. பாருங்க, நல்ல பெரிய நண்டு தான். ஆனால் பரவாயில்ல இருக்குது. இங்கே அண்ணன் தான் இருக்கு. எவ்வளோ அந்த கருப்பு நண்டு எவ்வளோ ஆகுது?
கருப்பான ஆயிரத்தி அஞ்சு ரூபா போடலாம் கிலோ.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ.
இங்கே இந்த பெரிய விலை மீனும் இருக்குது.
ஆ ஆமாம். இது எவ்வளோ? இது இவ்வளோ மீன் இதா?
ஒரு விலை மீன் இது இது வந்து உங்களுக்கு ம் இதை பார்த்தியா
பெரிய மூஞ்சி என்னப்பா? அதுக்கோ. ஆமாம். அப்படியே தூக்கி பிடிங்க, தூக்கி பிடிங்க. நல்ல பெரிய மீன் தானே. எவ்வளோ போகுது இது?
இவர் கிலோ ஆயிரம் போகுது.
கிலோ ஆயிரம் ரூபா. Right right right. சாமாச்சு. இங்கே வேறுங்க, பெரிய பெரிய மீன் எல்லாம் வச்சு விற்கணும். இப்போ என்ன வழியில் எடுக்கல, இப்போ தான் எடுத்துக்கிறீங்க என்ன?
ம் இப்போ கடலில் வந்து வருது.
ரைட். ஆ, ரைட் ரைட் ரைட்டு. இங்கே பாருங்க, விள மீனின் சைஸை வந்து பாருங்க. இந்த பெரிய சைஸ்ன்னு சொல்லி எந்த அம்மா எத்தனை கிலோ? ஒரு ஏழு கிலோ இருக்குமே.
இது நாலு கிலோ.
நாலு கிலோ என்ன? பெருசா இல்லை, நாலு கிலோ தானே. ம், சரி சரி, ஓகே. அப்போ உலகம் தான் வச்சு விற்கிறீங்க?
ம்
ஒட்டியும் முளை மீனும் பாறை மீனும் நண்டும் என்ன? சரி சரி, ஓகே. இங்கால வந்து பாருங்கோ, சின்ன சின்ன அணைகள் இறால் எல்லாம் வச்சு விற்கணும். இங்கால பாருங்கோ, கனவை அப்படியே சின்ன சின்ன நடக்குது வியாபாரம். இங்கே பாருங்க, நண்டெல்லாம் மட்டி கொடுக்கணும்.
அந்த மாதிரி
என்ன கொஞ்சம் வீடியோல குறைவா
எவ்வளோ ரெண்டு வட்டம் எடுக்குங்க?
நண்டு வடை கிலோவுக்கு நூறு.
கிலோவுக்கு நூறுரூவா. என்ன மீன் வெட்டவே நூறுரூவா தான்.
மீன் வடை நூறுரூவா.
ஆ ரைட் ரைட். இங்கே பாருங்க, நல்லா கிளீனாக தான் வட்டி கொடுக்கணும் எல்லாம். என்ன காலுகள் எல்லாம் வட்டி பொடியல் சின்ன
அது கிண்ணி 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 வெடி
வட்டி முடிஞ்சுது. ஆ இங்கே பாருங்க
மீன் வெட்டுறதுக்கு ஐயா ஐயா இங்க வா, இங்க வா.
ஐயா வட்ட போகிறோம். இங்கே கிங் என்ன என்ன ஆட்டமாக கிடக்கு
ஐயா ஐயா ஐயா
இங்கால வேற மீன் இல்லை.
ஐயா
நல்ல உஷார போலாங்களா என்ன?
ஐயா ஐயா இந்த மீன் வந்து இந்த மீன் வந்து தந்திருக்கலாம் முழம் ஆயிரம் ரூபா.
நல்ல உஷாரா என்ன? ஆ ஓ ஆ ஆ
இந்த மீன் பட்டுறதுக்கு இவ்வளோ காசுன்னு சொல்லல.
ஆ
வெட்டி முடிக்க ஒரு இருநூறு ரூபா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா தருகிறான். அப்ப என்ன செய்யறது? இதையும் வடிவா அடிச்சு
ஆயிரம் ரூபா எது மீனே இப்போ அஞ்சூறு ஆயிரம் ரூபாய்க்கு வேணா நீங்கள்.
அஞ்சூறு ரூபா ஐயா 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 வெட்டுற
ஆ ஆ
ஆயிரம் தான் வாங்கினாங்க.
வெட்டுறதுக்கு
இல்லை மீனே ஆயிரம் ரூபா தான் வேணும் வராம்.
வேண்டது
நீங்கள் வெட்ட ஆயிரம் ரூபா கேட்குறீங்களோ?
நூற்றி ஐம்பது ரூபா. இவர் மறைக்கிறார், பக்கத்தில் இருக்கிறார்.
ஆ ஆ இல்லை, அவர் அமைதியாக தான் இருக்கிறார்.
இவர் என்ன இருக்கிறாங்க?
அவர் கொஞ்சம் நல்லா போடக்கு.
அமைதியா இருக்கு. அவருக்கு தண்ணி இல்லை, அவர் குடிச்சிட்டு இருக்கிறார்.
நீங்கெல்லாம் கொஞ்சம்
அப்ப என்ன செய்யறது? ஆ
ஆ கதை தான் கூட உங்களுக்கு. வேலையை பாருங்க, வேலையை பாருங்க.
வெட்டு அங்க அவர் இருக்கிறார்.
அவர் வந்து கதை காட்டியும் வேலை கிங்கன்னு வேலை பார்க்குறார்.
அந்த ஐயா ஆயிரம் ரூபாய் அங்கே இருக்கிறார்.
ம் ஆ
இவனை கேட்டு போட்டவர்.
அதே நாங்க போய் மனுஷி அடி வாங்காம மீனை ஒழுங்கா வெட்டுதான்.
ஆ
அடி வேண்டாம் அப்படி ரெண்டு அடி வேண்டாம். ரெண்டு நாளைக்கு மதிக்கிற அடி வேண்டாம் தான் சிறப்பாக இருக்கும். இவன் அடி வேண்டு இல்லை, இந்த மாதிரி செய்யலாது.
ம் என்னண்டு? ஆ ம்
அப்ப என்ன செய்யறது? அப்ப இதான் பிரச்சனை. வெட்டி சும்மா வெட்டி தோல் வரையும்
அதுதான் என்ன?
கையை கால் கை கால விட்டாங்க.
கை வடியா இந்த பெரிய கத்தி பிடிக்கிறவனெல்லாம் பெரிய மகா வீரனா இருக்கணும்.
ஆ அதுதான் என்ன?
சும்மா சூப்பர் ஸ்டார் வெட்டு
பரவாயில்ல. நான் நினச்சேன் கதை கொஞ்சம் கூட வெட்ட மாட்டேன்னு வெட்டுறாரு என்ன?
வெட்டுனாங்க.
ஆ ஆனால் கத்தி கூர் பார்த்தாது,
கத்தி அறக்கும் இல்லை, அடுத்த பறக்கும் துண்டா.
கத்தி கூர் பார்த்தாதா?
நம்பெல்லாம்
ஆ வம்பெல்லாம் எங்களுக்கு அதான் தேவை.
கை கை கால் கவனம்.
மற்றது இங்க வார மீனா இருக்க
ஆ
ஆயிரம் ரூபாய் கோபுரம்.
ஆ
அவருக்கு மனுஷன வச்சவன் அடி அவருக்கு அடிக்கிறது கூட கைப்பட அவன் மங்கம்
நீங்கள் அவருக்கு டைமு வட்டி கொடுங்க, இல்லாட்டி உங்களை நூறுரூவாயும் தர மாட்டார்.
நூறாயிரம் இருக்க மாட்டேன். இவைக்கெல்லாம் வந்து நாங்கள் விட்டு கொடுத்த இடம் சும்மா சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்க வேண்டிய ஆள்.
ஆ
எவ்வளோ என்ன ஐயா இதை போட்டு உங்களுக்கு சம்பளமோ அவ்வளோ காசு
ஓ இது எங்களுக்கு சம்பளம். ஒபாமாவுக்கு அனுப்புகிறேன். இதை அனுப்பி அவர் உங்களை பார்ப்பார்.
அனுப்பி
பார்த்துட்டு நீங்கள் பிள்ளைய பிள்ளையாதான் காய்ச்சிங்கன்னா வந்து ஹெலிகாப்டரில் வந்து கூட்டின்னு வருவாங்க.
அமெரிக்கா ஜனாதிபதி
ஓ
ஐயா
ஆ யூடியூப்பில் போடுறது.
யூடியூப்ல போட்டுட்டு. ஆனா இவன் வந்து வெட்டுற காசு ஆயிரம் ரூபாய், நான் நூறு ரூபா இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ அவர் ஆயிரம் ரூபா, நீங்கள் உங்களோட பக்கத்தில் ஒரு சைவரை கூட போட்டு நூறுரூவா.
ஆனா இவன் விலை புறாட்டு. ஆ ஆயிரம் ரூபா. இவங்க வந்து மீன் வெட்ட மாட்டாங்க, காசு தான் கூட கேட்பாங்க.
இல்லை, நீங்கள் நூறுரூவா, அவர் ஒரு சைவரை கூட போட்டு.
ரெண்டு சேர் கேட்பார், நான் மூணு சேர்.
ஆ
இப்படி வட்டி வர இப்படி வெட்டானே இப்படி வெட்டுனா சும்மா
ஆ ஆ
மீன் மீனக்கா மீன் நைட்டு
ஐயா கொஞ்சம் உஷாரத்தை நிற்கிறேன் உடனே.
அவன் பார்ப்போம் ஆயிரம் ரூபா கேட்பார்.
ஆ
ஆனா
பழங்கள் உள்ள போடுது.
இங்கே இங்கே வா.
ஆ
அப்ப அதனால ஐயா கொஞ்சம் இந்த பிஸியா இருப்பார்.
பிஸியாக இருப்பார், கொஞ்சம் கலகலப்பாக தான் இருக்கும்.
கலகலப்பாக தான் இருப்பார் ஐயா. சட்டப்படி ஆள்.
அப்படி என்ன இல்லையா, இங்கே வந்து
எங்க பேக்கை திறக்கிறீங்களா என்ன? விளங்க இல்லை, உஷாரா போறீங்களோ?
அப்படி என்ன இல்லையா, அப்படித்தானே ஐயா வாழ்க்கை.
பேக் கொண்டு வர்றாரு.
பேக்கு பேக்கு விற்கிறது ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவா விற்றா தான் காசு வரும்.
ம் பார்த்தீங்களோ? ஆ சரி, பேக்கே பத்து பதினஞ்சு ரூபா வரும் என்ன?
யாரு பிடிங்க பிடிங்க ஐயா, வா போய் வைங்க. வெயில் அடிங்க ஒரு நூறுரூவா. சரி, ஐம்பது ஐம்பது ரூபா. இந்த ஐயா நீங்கள் இது இந்த யூடியூப்பில் நான் ஐயா இந்த காசு கொடுக்குறேன் சும்மா. ஐயா இது வரைக்கும் தும்முற காசு எனக்கு. என்ன செய்யறது, எல்லாம் சமாளிச்சாதான் வாழ்க்கை.
ம்
இவங்க அஞ்சு பத்து ரூபா கடி வர்ற பாடுற ஆள் இல்லை.
பாருங்க, நேரம் போக போக போகத்தான் இதுக்குள்ள வந்து ஆட்கள் கூட வந்து கொண்டிருக்கணும். பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாரும் வேலைக்கு போகிற ஆட்கள் எல்லாரும் வந்து வந்து வாங்கிட்டு இந்த வழியால் அப்படியே வந்து போயிடும். பாருங்க, எவ்வளோ வாகனங்கள் வந்து நிற்கிறேன்னு பாருங்க. அப்படியே வேலைக்கு போகிற ஆட்கள் அப்படியே அப்படியே வாங்கிட்டு போயிடும் அப்படியே.